அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம madurai samayalல இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான சின்ன வெங்காயம் சாம்பார் பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சாம்பார் பண்றதுக்கு ஒரு குக்கர்ல ஒரு அரை கப் அளவு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி பருப்பு அந்த மாதிரி அழுத்தி விட்டு பிணைஞ்சு நல்லா கழுவிக்கோங்க. அப்பதான் எல்லாருக்கும் அழுக்கெல்லாம் வரும். பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு பொங்கி வராம இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி வச்சு மீடியம்ல வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்பதான் பருப்பு நல்லா வெந்து வரும். அதனால இப்போ நல்லா அஞ்சு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு மசிச்சுக்கோங்க. இன்னும் நல்லா மலர்ந்து வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா பருப்பு மரத்துல நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. அஞ்சு விசில் மீடியம்ல வச்சு விட்டீங்கனாலே நல்லா பருப்பு வெந்துடும். பாத்தீங்கன்னா தெரியும். நல்லா இந்த அளவுக்கு மசிவா இருந்தா தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ சீரகமும் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் நூறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணாம முழுசு முழுசாவே சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்ப நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு சாம்பார் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து மூணுல இருந்து நாலு பேர் சாப்பிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்தா சாம்பார் வந்து நல்லா ஃபிளேவரா இருக்கும். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சாம்பார் பொடி மிளகாலாம் சேர்த்துருக்கோம், அதனால இந்த காரமே கரெக்டா இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போறதுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா குக்கர்லயே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அலசி ஊத்திக்கோங்க. பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன். இப்போ அதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். புளி வந்து ரொம்ப கரைச்சி சேர்க்க வேண்டாம், லைட்டா கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பருப்பு புளியும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துடனே கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதான், இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சின்ன வெங்காய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதம்லாம் சாப்பிடும்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.